ஹலோ கைஸ், ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்போ ஒரு வார் நடந்தது. இந்த வாருக்கு உண்மையாலுமே யார் காரணம்? முதல்ல யார் தாக்குதல் ஆரம்பிச்சா? இந்த வார்னால யாருக்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? எந்த பக்கம் இழப்புகள் அதிகம்? ஜியோ பொலிட்டிக்கலா ஏன் இந்த வார் இவ்வளோ முக்கியமான ஒரு வாரா பார்க்கப்படுது அப்படின்ற எல்லாத்தையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Stay tuned.
From the dusty mesa, her looming
October 9ஆம் தேதி ஆப்கானிஸ்தானுக்குள்ள பாகிஸ்தானோட ஏர்கிராஃப்ட்லாம் உள்ள போய் தாக்குதல் நடத்துது. இந்த தாக்குதல் எதுக்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்றாங்க அப்படின்னா, தெஹ்ரிக் தாலிபானோட தலைவர் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்காரு, அவரை குறி வச்சு தான் நாங்கள் தாக்கியிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனாலும் இந்த தாக்குதல்ல தெஹ்ரிக் தாலிபானோட தலைவர் வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டிடிபியோட தலைவர் நூர் வேலி மெக்சித் ஆப்கானிஸ்தானோட மண்ணை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு எதிராக பயங்கரவாத செயல்களை நிறைய இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இந்த தாக்குதல் நாங்க தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்காக நடத்துற ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஆப்கானிஸ்தான் இது வந்து ரொம்ப தீவிரமான அத்துமீறல், நீங்க எப்படி எங்க நாட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்துவீங்க, இதை நாங்க ஒரு பெரிய அத்துமீறலா பாக்குறோம் அப்படின்னு வந்து முதல்ல சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அக்டோபர் 11, 12 இரவுல தாலிபான்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக தாக்குதலை தொடங்குறாங்க. பாகிஸ்தானோட பல ராணுவ தளங்களை வந்து தாக்குறாங்க. அதுக்கு ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எங்க நாட்டை பாதுகாத்தோம், நீங்க முதல்ல ஆரம்பிச்சீங்க, அதுக்கு பதிலடி தாக்குதலை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இதுல போர் நாட்கள் என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா பார்ப்போம். அக்டோபர் 9 மற்றும் 10ஆம் தேதி பாகிஸ்தானோட ராணுவம் ஏர்ஃபோர்ஸ் ஆப்கானிஸ்தானுக்குள்ள போய் அங்க இருக்க ஒரு சில முக்கிய நகரங்கள்ல வந்து குண்டுகள் வந்து போட்டாங்க. அக்டோபர் 11, 12ஆம் தேதி இதுக்கு பதிலடி தாக்குதல் தர விதமா ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானோட எல்லைகளை போய் தாக்குறது, அவங்களோட ராணுவ தளவாடங்களை வந்து தாக்குனாங்க. அக்டோபர் 13ல இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு பாகிஸ்தான் கடுமையான பதிலடி கொடுத்தாங்க. ட்ரோன்களெல்லாம் வச்சு தாக்குனாங்க. இதுல பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய தாலிபானோட ராணுவ வீரர்களை வந்து தாக்கி அழிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பாகிஸ்தான் சொன்னாங்க. அக்டோபர் 15 ரெண்டு பக்கமும் தாக்குதல் ரொம்பவே கடுமையாச்சு. ஆப்கானிஸ்தானும் வந்து ரொம்பவே கடுமையான தாக்குதலை வந்து முன்னெடுத்தாங்க. இதனால ரெண்டு பக்கமும் இழப்புகள் வந்து நிறையவே இருந்தது. இந்த போர் இந்த மாதிரி கடுமையா போயிட்டு இருக்கப்ப நடுவர்களா வந்து கத்தாரும் சவுதி அரேபியாவும் வந்தாங்க. வந்து இந்த போரை நிறுத்துறதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்தாங்க. இதுல ரெண்டு நாடும் என்ன சொல்லுது அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் தான் போய் அவங்க கிட்ட வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தான் தான் அவங்கள கூப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசி கிட்டத்தட்ட ஒரு இப்போதைக்கு சண்டை வேணாம், நீங்க கொஞ்சம் வந்து பொறுமையா இருங்க அப்படின்னு வந்து ஒரு 48 மணி நேரம் வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்தை வந்து ரெண்டு நாடையும் அவங்க வந்து போட வச்சிருக்காங்க. இப்ப ரெண்டு பக்கமும் எந்த அளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஐநா இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல பொதுமக்கள் 37 பேர் உயிரிழந்திருக்காங்க, 425க்கும் மேல வந்து மக்கள் வந்து காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம குடும்பங்கள் வந்து தங்களோட வீடுகளெல்லாம் விட்டுட்டு ரெஃப்யூஜி கேம்ப்ல போய் இருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்திலையும் வந்து பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தும் அப்படின்ற காரணத்தினால அவங்க வந்து வீடுகளை விட்டு சேஃபான ஒரு இடத்துக்கு போய் தங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பாகிஸ்தான் பக்கம் 12 பொதுமக்கள் இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராணுவ வீரர்கள் வந்து நிறைய பேர் ஓரளவு இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஐநா வந்து இது சொல்லியிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். நாங்க வந்து 200 தாலிபான் வீரர்களை போராளிகளை வந்து கொன்னு இருக்கோம். எங்க சைடு வந்து 23 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம 21 எல்லை பாசறைகளை வந்து நாங்க கைப்பற்றி இருக்கோம் அப்படின்னு வந்து பாகிஸ்தான் சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 50 பாகிஸ்தான் வீரர்களை வந்து கொன்னு இருக்கோம், 30 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க எங்களோட தாக்குதல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 25 எல்லை பாசறைகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க பக்கம் தாலிபான் வீரர்கள் 9 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு வந்து ஆப்கானிஸ்தான் சொல்றாங்க. ஐநா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வந்து மிகப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இயல்பான ஒரு விஷயம் தான். இப்ப எந்த நாடும் இன்னொரு நாடோட போருக்கு போகுது அப்படின்னா, தங்க பக்கம் உயிரிழப்புகள் வந்து கம்மியா இருக்கு அப்படின்றதும், எதிரி நாடுகள்ல வந்து நிறைய பேரை நாங்க கொண்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க கணக்கு காட்டுவாங்க. அதனால ரெண்டு நாடுமே வந்து அப்படிதான் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி ஐநா சொல்றாங்க. ஐநா வந்து இதுல எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, 250ல இருந்து 400 பேர் வந்து இறந்திருப்பாங்க. பாகிஸ்தான் பக்கம் 60 வீரர்களும், ஆப்கானிஸ்தான் பக்கம் 180ல இருந்து 200 தாலிபான் போராளிகளும் வந்து இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல நீங்க எதுவுமே எக்ஸாக்டா இவ்வளோ பேர் தான் இறந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது எல்லாமே கிட்டத்தட்ட இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம் மட்டும்தான். இதுல மிகப்பெரிய ஒரு அரசியல் விளையாட்டு இருக்கு. 2001ல இருந்து 2021 வரைக்கும் தாலிபான் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் மறைமுகமா நிறைய உதவிகளை ஆப்கானிஸ்தானுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. 2021க்கு அப்புறமா தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா டிடிபி வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சது. இந்த தாக்குதல்களை நீங்க நிறுத்துங்க, நீங்க நிறுத்துங்க, இல்லைன்னா வந்து டிடிபிக்கு வந்து உதவி செய்யறதை நீங்க குறைச்சிக்கோங்க. ஏன்னா டிடிபி வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து தான் செயல்படுது, அதுதான் பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த தாக்குதலை நடத்துது அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் போயிட்டு ஆப்கானிஸ்தான் கிட்ட சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஆப்கானிஸ்தான் வந்து மறுத்துறாங்க. நாங்க அந்த மாதிரிலாம் வந்து யாருக்கும் ஒன்றும் உதவி செய்யல, அதுக்கெல்லாம் நாங்க வந்து ஒன்றும் இது பண்ணல அப்படின்ற மாதிரி, எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இதனாலதான் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இப்ப முக்கியமா சண்டை போயிட்டு இருக்கு. இந்த டிடிபினா யாரு, இவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றது எல்லாத்தையும் நான் வந்து தெளிவா இன்னொரு ஒரு வீடியோல சொல்றேன். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, தாலிபானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மை கிடையாது. பாகிஸ்தான் தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை. அதாவது டிடிபி அப்படின்றது முன்னாடி பாகிஸ்தான்ல இருந்த ஒரு குரூப்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்க வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுறாங்க. அதுக்கு வந்து ஆப்கான் சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை வந்து பாகிஸ்தான் வைக்கிறாங்க. இதை பத்தி நான் ஒரு டீட்டெயில் வீடியோவா போடுறேன். அப்ப வந்து இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து புரியும். இப்போ வந்து இப்ப இருக்க கான்ஃபிளிக்ட் பத்தி மட்டும் இந்த வீடியோல பேசுவோம். ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு நாங்க வந்து ஒரு சுதந்திர நாடு, நாங்க யாருக்கும் அடிமை கிடையாது, எங்களுக்கு எந்த முடிவையும் சுதந்திரமா எடுக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த போர்ல இன்னும் சில விஷயத்தையும் வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியது இருக்கு. அசிம் முனீர் பாகிஸ்தானோட ராணுவ தளபதி, இவரு ட்ரம்ப்பும் இப்ப எந்த அளவு நெருக்கமா இருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ட்ரம்ப்பும் அசிம் முனீரும் ஒரு சந்திப்பு நடத்திருக்காங்க. அதுவும் தனியா கிட்டத்தட்ட ஒரு 1.5 நிமிஷம் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அது வந்து எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லாம நடந்த ஒரு ஸ்பீச். அதாவது வந்து இப்ப 2 பெரிய தலைவர்களோ அந்த மாதிரி யாராவது பேசிக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு ஒரு வார்த்தையை வந்து டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. இவங்க வந்து இதை பேசினாங்க, இந்த டைம்ல இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ரொம்ப ரகசியமான சந்திப்பு மட்டும்தான் எந்த விதமான டாக்குமெண்டேஷனும் இல்லாம நடக்கும். அந்த மாதிரி ஒரு சந்திப்பா வந்து இது நடந்திருக்கு. இதனால ஆப்கானிஸ்தான் வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, இப்ப அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க பக்ராம் தளத்தை வந்து திரும்ப எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆப்கானிஸ்தான் தாலிபான்களுக்கு இடையிலும் பொதுமக்களுக்கு இடையிலும் ஒரு கடுமையான எதிர்ப்பு இருக்கு. இப்போ பாகிஸ்தானோட தளபதி போய் அவங்களோட சந்திச்சு பேசுனதுனால அதுல இருந்தே ஒரு பதட்டம் நிலவிட்டு இருக்கு. என்னன்னா, பாகிஸ்தானை வச்சு ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக செயல்பட அமெரிக்கா செஞ்சாலும் செய்யும், அப்படி செஞ்சு கூட இந்த பக்ராம் தளத்தை அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஆப்கானிஸ்தான் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு நாடுமே, இப்போ ட்ரம்ப்பும் பாகிஸ்தானும் எவ்வளோ க்ளோஸாக இருக்கு அப்படின்றத அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்படி ஒரு வேலை நடந்துருமோ அப்படின்றதும் ஒரு ரீசனாக இருக்கும் ஆப்கானிஸ்தான் வந்து இந்த அளவு வந்து பாகிஸ்தான் கிட்ட கடுமையாக நடந்துக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இதை பத்தி சைனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கு பின்னாடி கண்டிப்பா இந்தியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. சைனா வந்து இந்த போர்னால அதிகவே வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, CPEC இதுதான் அதுக்கான ரீசன். அதாவது ஒன்றும் இல்லை, China Pakistan economic corridor. China வந்து ஒரு பெரிய ரோடை வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஏசியா, ஆப்பிரிக்கா, யூரோப்பை வந்து கனெக்ட் பண்ணும். இதுக்காக வந்து அவங்க பாகிஸ்தான்ல ஒரு பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து இப்போ எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட்லேருந்து கனெக்டட் ரூட் எல்லாத்தையும் வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் வார் இந்த மாதிரி தொடர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இன்வெஸ்ட் பண்ண மணி வந்து பாதிக்கப்படும், அந்த வேலைகளும் தடைப்படும் அப்படின்ற காரணத்தினாலேயே சைனா வந்து இதுக்கு ரொம்பவே கவலைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் சைனாவோட ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கு. அதை வந்து தடை பண்ணுறதுக்காகவே இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கிறாங்க. இதனால சைனா கடுமையாக பாதிக்கப்படுது அப்படின்றதும் கூட வந்து ஒரு ரீசனாக இருக்கு. இதையும் வந்து அவங்க காரணமாக சொல்றாங்க. அதனால எப்பயுமே ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு வார் வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து இந்தியா இருக்கு அப்படின்னு எப்பயுமே சைனா வந்து சொல்லுவாங்க. பாகிஸ்தானும் இதை தான் கிளைம் பண்றாங்க. என்னன்னா, ஆப்கானிஸ்தான் வந்து ட்ரோன் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஏர்கிராஃப்ட் வச்சும் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு போதுமான எவிடன்ஸ் வந்து கிடையாது. ஆப்கானிஸ்தான்ல வந்து ட்ரோனே கிடையாது. அவங்களுக்கு இதை கண்டிப்பா இந்தியா தான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம். இந்தியா மறைமுகமா ஆப்கானிஸ்தானுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு வந்து பாகிஸ்தானும் வந்து சொல்றாங்க. ஏர்கிராஃப்ட் கூட அவங்களுக்கு அதை வந்து இயக்க கூட தெரியாது. இந்த இந்தியாவில முன்னாள் ராணுவ அதிகாரிகளோட ஹெல்ப் எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வந்து அவங்களுக்கு அதெல்லாம் கத்துத்தராங்க அப்படின்ற மாதிரியும் வந்து பாகிஸ்தான் சொல்றாங்க. பட் இது எதுக்குமே வந்து எவிடன்ஸ் கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க வைக்கக்கூடிய ஒரு கிளைம்.
சரி, இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இது ரெண்டு பேர்ல யாரோட ராணுவம் பலமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சொல்லலாம், பாகிஸ்தானோட ராணுவம் தான் வந்து பலம் வாய்ந்தது. ஏன்னா பாகிஸ்தானோட ஆர்மி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஆர்மி. அவங்க கிட்ட வந்து ஏர்கிராஃப்ட்லேருந்து ட்ரோன்லேருந்து ஒரு இராணுவத்துக்கு தேவையான எல்லாமே, கப்பல் படை முதற்கொண்டு எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. பட் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஆப்கானிஸ்தானோட ஒரு முக்கியமான அவங்களோட இராணுவ வழி அப்படின்றது பார்த்தீங்கன்னாலே வந்து கொரில்லா தாக்குதல் தான். ஆனாலும் ஆப்கானிஸ்தான் ஒரு கடுமையான எதிரி. எப்படின்னு பார்க்குறீங்களா? சோவியத் யூனியன்லேருந்து, பிரிட்டன்லேருந்து, ஏன் யூஎஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட யூஎஸ் 2.3 ட்ரில்லியன் அளவு அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணியும் கூட அவங்களால ஆப்கானிஸ்தானை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவே முடியல. இப்போ எந்த அளவு அமௌண்ட் அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பாருங்க. இந்த ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் அப்படின்றது வெறும் வந்து இந்த இராணுவ தளவாடம், போய் இராணுவத்தை இறக்கி இவங்களை சுடுறது, கொல்றது அது மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு இராணுவ வீரர்களை அனுப்புறீங்க அப்படின்னா அவங்களுக்கான எக்ஸ்பென்சிவ்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அவங்களுக்கான உணவு, அவங்களோட தங்கும் இடம், அவங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அதுக்கு நீங்கள் பண்ணுற மருத்துவ செலவு, இது மாதிரி எல்லாத்தையும் வந்து கணக்கிடும். இவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணியும் கூட ஆப்கானிஸ்தானை வந்து அவங்களால கண்ட்ரோல் கொண்டு வரல. அதுக்கு காரணம் அவங்களோட கொரில்லா போர் முறை. அவங்க கிட்ட இவங்க அளவுக்கு ஆயுத பலம் இல்லைனாலும் அவங்களோட மன உறுதி வந்து ரொம்பவே அதிகமானது. தொடர்ந்து வந்து என்னானாலும் சரி நம்ம போராடுவோம், போராடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மன வலிமை உள்ளவங்க தான் வந்து ஆப்கானிய மக்கள், போர் வீரர்கள். பாகிஸ்தான் வந்து நாங்கள் நினைச்சோன்னா எங்களால் முழு தாக்குதலையும் நடத்த முடியும், நாங்கள் இங்கிருந்தே கூட ஆப்கான்ல எந்த இடத்துக்கும் வேணாலும் எங்களால் போய் தாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து உண்மைதான். ஏன்னா இப்போ பாகிஸ்தான் கிட்ட வந்து ஏர்கிராஃப்ட் இருக்கு, அவங்க கிட்ட வந்து மிசைல்ஸ் இருக்கு, இவங்களால வந்து அவங்கள அவங்க அடிக்க முடியும். நாங்கள் உள்ளேயும் போய் தாக்குதல் நடத்தி கேப்சர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உண்மைதான். பாகிஸ்தான் நினைச்சா அவங்க உள்ள போய் கேப்சர் பண்ண முடியும். பட் கேப்சர் பண்ணி அந்த இடத்த நிர்வாகம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கஷ்டம் தான். ஏன்னா அங்க அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தானாலையும் முடியாது. நீங்க போய் கேப்சர் பண்ணலாம், அடிச்சிடலாம், எல்லாம் சரி. ஆப்கான் வந்து கண்டிப்பா கொரில்லா போர் முறையில எல்லாம் தாக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து சமாளிக்கிறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. நான் சொன்னேன்ல, இப்போ இந்த வல்லரசு நாடுகளால கூட ஆப்கானிஸ்தானை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த அளவு வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடு தான் வந்து ஆப்கானிஸ்தான். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் முத்தகி வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இவ்வளோ தைரியம் வந்திருக்கு, இந்தியா வந்து இவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல வந்து யூஎஸ் வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ணாங்களே, அவங்க எதை யோசிச்சு செலவு பண்ணாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய வளங்களை வச்சுதான். ஆப்கானிஸ்தான்ல வந்து காப்பர் வந்து நிறையவே இருக்கு. இதை முத முதல்ல கண்டுபிடிச்சது சோவியத் யூனியன் தான். பட் சோவியத் யூனியனாலேயே அங்கேருந்து ஒரே ஒரு கைப்பிடி அளவு கூட காப்பர் எடுத்துட்டு போக முடியல. அதே மாதிரி தான் வந்து யூஎஸும் இதை தான் கணக்கு பண்ணாங்க. இப்போ நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோம், பட் இருந்தாலும் நம்ம ஒரு நாள் இவங்களை கேப்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வளத்தை எடுத்து நம்ம செலவு பண்ண காசெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. தாலிபான் 2021 ஆட்சிக்கு வந்த உடனே முத முதல்ல போய் சைனா தான் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்போம், நாங்கள் வந்து இங்கே நிறைய ஃபேக்ட்ரிஸ்லாம் ஆரம்பிக்கிறோம், ஆரம்பித்து அந்த காப்பர் எடுப்போம், இது ரெண்டு நாட்டுக்குமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரி. பட் ஆப்கானிஸ்தான் இவ்வளோ பேர் வந்தும் கூட இப்போ இந்தியாவை வந்து கூப்பிட்டுருக்காங்க, நீங்கள் வாங்க. இது வரைக்கும் சைனாவும் கூட அதெல்லாம் ஒப்பந்தமாக இருக்கே தவிர அவங்க வந்து இன்னும் எடுக்கலாம் ஆரம்பிக்கல. ஸோ இந்தியாவை வந்து கூப்பிட்டுருக்காங்க, நீங்கள் வந்து அங்கே ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிங்க, ஆரம்பித்து நீங்கள் அங்கே இருக்க காப்பர்லாம் வந்து எடுக்குங்க, அது வந்து நம்ம ரெண்டு நாட்டுக்கு வந்து முக்கிய பாதைக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்ற மாதிரி. இதுலேருந்தே வந்து ஆப்கான் வந்து எந்த அளவு இந்தியாவை நம்புது, ஒரு நட்பு நாடாக பார்க்குது அப்படின்றது தெரியும். ஒரு சர்வே 3% மக்கள், ஆப்கானிய மக்கள் வந்து இந்தியா வந்து ஒரு நட்பு நாடாக பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் பாகிஸ்தான் இதை வந்து எப்படி பார்க்குது, இல்லை வந்து உலக அரசியல் வல்லுநர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இது கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு ஒரு பின்னடைவை தரும். இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் எந்த அளவு நெருக்கமாகுதோ இது வந்து பாகிஸ்தான் சைனாக்கெல்லாம் வந்து பிரச்சனையை உருவாக்கும், அவங்க வந்து இது ஒரு பிரச்சனையாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. போர்ல தற்காலிக அமைதி வந்து உருவாகியிருக்கு. இதுக்கு காரணம் வந்து கத்தாரும் சவுதி அரேபியாவும் தான். இப்போ சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. பாகிஸ்தானை யாரு தாக்குறாங்களோ அது கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவை தாக்குனதுக்கு சமம் அப்படின்னு. இது ரெண்டு நாட்டுக்குமே வந்து பொருந்தும். நீங்கள் சவுதி அரேபியாவை எதாவது பண்ணாலும் அது பாகிஸ்தானை தாக்குன மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு வந்து கத்தாரும் சவுதி அரேபியாவும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த போர்னால யார் அதிகமாக பாதிக்கப்படுறா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நாட்டுக்கும் எல்லையில வாழக்கூடிய பொதுமக்கள் தான். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ரெண்டு நாட்டோட இதையும் நம்பி வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. திடீர்னு ஒரு போர் நடந்ததுனால இந்த சைடு இருக்க மக்களால் இந்த சைடு போக முடியல, இந்த சைடு இருக்கவங்களால இந்த சைடு போக முடியல. இப்போ இந்த போர்னால நிறையவே பொதுமக்கள் இறக்குறதையும் நம்ம பார்த்தோம். எப்பயும் ஒரு போர்னு ஒன்று ஆரம்பிக்குதா, அதனால பொதுமக்கள் தான் அதிக பாதிப்படைவாங்க. இந்த போர்லையும் அதுதான் நடந்திருக்கு. இந்த போர் கூடிய சீக்கிரம் முற்றிலுமா நிற்கும் அப்படின்னு நம்புவோம். ரெண்டு பக்கமும் அமைதியும் சீக்கிரமா திரும்பும் அப்படின்னு நம்புவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye.